குன்றத்தூர்ல இருக்க கொழுமணிவாக்கம் இந்த திருக்குளத்திற்கு வந்து நடைபாதை படிக்கட் போடுறதுக்கு 11,36,000 ரூபாய் ஆயிருக்கு. ஓகேவா? இந்த படிக்கட்டு இப்ப நான் காட்டுறேன் பாருங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இதான் அந்த படிக்கட்டு. இது போடுறதுக்கு 11 lakhs ஆகுமா? 12 lakhsல அவங்க வீடே கட்டுறாங்க லேண்ட் மேல.
என்னது, ஒரு படிக்கட்டு கட்ட 11 லட்சமா? அவங்க அவங்க வீடே 12 லட்சத்துல கட்டிடுறாங்க என்று நடிகை anitha sampath தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் போட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவ, இது ஒரு பொய்யான செய்தி, வதந்திகளை பரப்பாதீர்கள் என்று TN fact check unit தங்களுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. அண்மையில் சின்னத்திரை நடிகையான anitha sampath தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தார். அதில், நான் மாங்காடு பக்கத்தில் கொழுமுனிவாக்கம் பகுதியில் இருக்கிறேன். இங்கே நடைபாதை படிக்கட்டு போடுவதற்கு 11,36,000 ரூபாய் ஆகியிருக்கிறது. இப்போது அந்த படிக்கட்டை நான் காட்டுகிறேன். இதை போடவா 11 லட்சம் ஆகும்? 12 லட்சத்திற்கு அவங்க அவங்க வீடே கட்டுறாங்க. நானும் சுத்தி முத்தி பார்த்தேன், ஆனா வேற எங்கேயும் படி கட்டல. இந்த ஒரே ஒரு படிக்கட்டுக்கு 11 லட்சம் ஆகுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று பதிவிட்டிருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பரவிய நிலையில் மாநகராட்சி முதல் உள்ளாட்சி வரை அனைத்திலும் ஊழல் நடப்பதாக சமூக வலைதளத்தில் கருத்துக்கள் பகிரப்பட்டு வந்தன. இந்நிலையில்தான் தமிழ்நாடு அரசின் உண்மை கண்டறியும் குழு இது ஒரு பொய்யான செய்தி, வதந்திகளை பரப்பாதீர் என்று தரவுகளை பதிவிட்டு இதற்கு விளக்கம் அளித்துள்ளது. அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தில், காஞ்சிபுரம் மாவட்டம் கொழுமுனிவாக்கம் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 2022-23 ஆண்டில் திருக்குளத்தின் நடைபாதை படிக்கட்டு மட்டுமின்றி நீர்வரத்து மற்றும் வெளியேறும் வழி, மின்விளக்குகள், சிமெண்ட் இருக்கைகள் உள்ளிட்டவையும் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் படித்துறை அமைப்பதற்கு 1.7 லட்சம் ரூபாயும், நீர்வரத்து மற்றும் வெளியேறும் வழி அமைப்பதற்கு 66,000 ரூபாயும், நடைபாதை அமைப்பதற்கு 6.17 லட்சம் ரூபாயும், நடைபாதையை சுற்றிலும் மின்விளக்குகள் அமைப்பதற்கு 96,000 ரூபாயும், மேஜைகள் அமைப்பதற்கு 12,000 ரூபாயும், இது அனைத்திற்கும் GST 1.73 லட்சம் ரூபாய் என்று ஒட்டுமொத்தமாக 11.36 லட்சம் ரூபாய் இந்த அனைத்து பணிகளும் மேற்கொள்வதற்காக செலவிடப்பட்டுள்ளதாகவும், வெறுமனே படிக்கட்டு அமைப்பதற்கே 12 லட்சம் ரூபாய் செலவு செய்திருப்பதாக சொல்லப்படுவது ஒரு பொய்யான செய்தி என்று TN fact check unit பதிவிட்டுள்ளது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.